வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு மகிஷவதம். எழுதியவர் MA Susheela அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1982. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். தேவர்கள் தேவியின் சாந்த ரூபத்தையும் பயங்கர சொரூபத்தையும் தியானித்தார்கள். மிகவும் மென்மையாகவும் மிகவும் கொடுமையாகவும் இருப்பவளே, உனக்கு வணக்கம், மென்மேலும் வணக்கம் என்றார்கள். தேவி மகாத்மியம். பதற்ற நடையுடன் பரபரத்த மனதுடன் கல்லூரி காம்பவுண்டை விட்டு சாந்தி வெளியேறும்போது மாலை மணி 6க்கு மேலாகி லேசாக இருட்டவும் தொடங்கியிருந்தது. கல்லூரி வாசலில் பஸ் கிடைப்பதில் சிரமம் ஏதுமில்லை. என்றாலும் புறநகர் பகுதியில் இருந்த வீடு பஸ் நிறுத்தத்துக்கும் அதற்கும் உள்ள தூரம், இடையே உள்ள இருட்டு கவ்விய தெருக்கள் இவை எல்லாமுமாய் அவள் உள்ளத்தில் திகில் மேகங்களை மூட்டமாய் பரவ விட்டிருந்தன. இன்னைக்கு காலங்காத்துல வீடு வந்து சேரு சாந்தி. ரமேஷ் மேட்சுக்கு போயிட்டு லேட்டாக தான் வருவான். அப்பாவும் ஊரில் இல்லை. ஆற்றுல கொழு வச்சுட்டு என்னால் பஸ் ஸ்டாப்பில் வந்து நிற்க முடியாது. படித்து படித்து சொல்லி இருக்கிறாள் அம்மா. இன்றைக்கு பார்த்து சோதனையாய் சரியாய் வர மறுத்த எக்ஸ்பெரிமெண்ட் முடிவுகள் மீதும், முடிவுகள் சரியாய் வரும் வரை விடாப்பிடியாய் வீட்டுக்கு அனுப்ப மறுத்த லெக்சரர் மீதும் அவளுக்கு கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. பஸ்ஸை விட்டு இறங்கி நடக்கிறாள். காலி மனைகள், பாதி முடிந்த வீடுகள், ஜனசந்தடியற்ற பகுதி. இருட்டி இவ்வளவு நேரமான பின் இப்படி தனியாய் செல்வது இதுதான் முதல் முறை என்று நினைத்து பார்க்கிறாள் சாந்தி. தெரு விளக்குகள் இல்லை. ஒவ்வொரு தடவையும் துணைக்கு யாராவது வரணும்னு நீ எதிர்பார்க்க கூடாது சாந்தி. இன்னொருத்தரை போய் நீ காப்பாற்ற வேண்டாம். ஆனா உன்னை நீயே காப்பாத்திக்கிறதுக்கு தைரியம் வேண்டாமா? பல சந்தர்ப்பங்களில் இடித்து சொல்லி இருக்கிறார் அப்பா. தற்காப்புக்காக தோழிகளின் ஒருவர் விடாமல் எல்லோரும் கராத்தே வகுப்பில் சேர்ந்தபோது தான் மட்டும் வழக்கமான கோழைத்தனத்தையும் கூச்ச உணர்வையும் காட்டி ஒதுங்கி கொண்ட மடத்தனத்தை இப்பொழுது நொந்து கொண்டவளாய் அவள் நடந்து கொண்டிருந்தாள். ஆயிற்று, இன்னும் இரண்டே திருப்பங்கள் தான். மூன்றாவது திருப்பத்தில் முடிவை நெருங்குகையில் அங்கே பிரம்மாண்டமாய் எழும்பி வரும் கட்டிடம் ஒன்றில் இருள் செறிந்த பகுதியிலிருந்து தலைவிரி கோலமாய் ஒரு பெண் ஓடி வருவதும் அவளை துரத்தியபடி முரட்டு ஆண் ஒருவன் தொடர்வதும் அவளுக்கு புலப்படுகின்றன. விரைந்து ஓட மனம் ஆணையிட்டாலும் பயத்தில் கால்கள் பின்னிக்கொள்ள அவள் தயங்கி நிற்கிறாள். ஒரே தாவலில் அந்த பெண்ணை எட்டி பிடித்த அவன் அவள் கரங்களை பற்றி முறுக்கியபடி அந்த கட்டிடத்தை நோக்கி அவளை இழுக்க தொடங்குகிறான். ஐயா ஐயா, என்னை விட்டுடியா, நான் இன்னொருத்தன் பொஞ்சாதி, கொஞ்சம் யோசனை பண்ணி பாரியா, என் வாழ்க்கைய பாழாக்கிறாத. தீனமாய் மன்றாடும் அந்த குரலுக்கு சொந்தக்காரி அஞ்சலை. சாந்தியின் வீட்டில் வேலை பார்க்கும் ஆயா கிழவியின் மகள். குடிகார கணவனிடம் அடியும் உதையும் பட்டு அன்றாடம் செத்து பிழைக்கும் அவளுக்கு இங்கேயும் ஒரு அசுரனா? அஞ்சல, தயக்கத்தை மீறிக்கொண்டு உரக்க குரல் கொடுத்தாள் சாந்தி. மூன்றாவது ஆளின் குறுக்கீட்டை கொஞ்சமும் எதிர்பார்க்காத அவன் திடுக்கிட்டபடி கைப்பிடியை நெகிழவிட அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு ஓடி வருகிறாள் அஞ்சலை. சின்னம்மா, நீங்களா? அந்த நேரத்துக்குள் சாந்தியின் உருவத்தையும் தோற்றத்தையும் கணக்கிட்டு தன்னை சுதாரித்து கொண்டு விட்ட அந்த முரடன் மீண்டும் அஞ்சலையிடம் நெருங்கி வருகிறான். என்னாடி பெருசா பத்தினி வேஷம் கட்டுற? உன்னை கட்டட வேலைக்கு எடுத்துக்கிட்டதே இதுக்கு தானடி? அவன் தலைமுடியை பிடித்து பற்றி இழுக்கிறான். நீங்க இங்கே நிக்காதீங்க சின்னம்மா, ஓடி போயிடுங்க. இந்த மிருகம் இன்னைக்கு என்னை இரையாக்காம விட போறதில்ல. நீங்களாவது தப்பிச்சு போயிடுங்க, ஓடுங்க. அவன் பிடியில் சிக்கி திமிரும் அந்த நிலையிலும் கதறுகிறாள் அஞ்சலை. ஆரம்ப பள்ளி நிலையத்திலிருந்து பள்ளி பருவம் முடியும் வரையில் தனி வழியில் செல்ல பயந்த தனக்கு வழித்துணையாய் கூட வந்த அஞ்சலையை அவள் ஆபத்தில் இருக்கும் இந்த கட்டத்தில் தனியே தவிக்க விட்டுவிட்டு தான் மட்டும் தப்பிக்க போகும் மனிதாபிமானமற்ற வடிகட்டிய கோழைத்தனத்தை வெறுத்தவளாய் செயலற்று நிற்கிறாள் சாந்தி. எவ்வளவு உரத்து கூவினாலும் துணை வர எவருமற்று ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த தெருவில் தான் செய்யக்கூடியது இன்னதென்பது பரிதாப நிலையில் தன் குரல் தனக்கே காதில் விழாத மெல்லிய தோணியில் அவளை விட்டுடு என்று அழாக்குறையாக அந்த அரக்கனிடம் கெஞ்சுகிறாள் அவள். அவன் வானமே இடிவது போன்ற சப்தத்தில் உரக்க சிரித்துக் கொள்கிறான். ஏ குட்டி, ஏதோ சின்ன பொண்ணா இருக்கேன்னு பார்த்தா உன் வேலையை பார்த்துக்கிட்டு போவியா? இதுல தலையிட்ட உன்னையும் பொலி போட்டுடுவேன். ஆமா. கதற கதற அஞ்சலையை அவன் இழுத்து போகும் காட்சியை கையாலாகாத ஏக்கத்தோடு வெறித்த அவள் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாள். ஒரு அடி எடுத்து வைப்பதற்குள் அஞ்சலையின் கையிலிருந்து சிதறி விழுந்திருந்த பெரிய பித்தளை தூக்கு பாத்திரம் அவள் காலில் பட்டு இடறுகிறது. குனிந்து அதை கையில் எடுத்து ஒரு நிமிஷம் உற்று பார்க்கிறாள் சாந்தி. பின்பு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வந்தவளாய் தன் இயலாமையை பழி தீர்த்து கொள்ளும் ஆவேச உணர்வுடன் தன் சக்தி முழுவதையும் ஒன்று திரட்டி ஆக்ரோஷத்துடன் அதை அவன் மீது வீசி எறிகிறாள். விசையுடன் சென்ற கனத்த அந்த பாத்திரம் வேகத்தில் திறந்து கொள்ள மூடி மட்டும் அவன் நெற்றியில் பட்டு அதன் விளிம்பு ஆழமாய் தாக்குகிறது. வெட்டுப்பட்ட இடத்தில் குருதி கொப்பளித்து பொங்க அஞ்சலியை பிடித்திருந்த உடும்பு பிடி தளர்ந்தவனாய் அவன் மயக்கத்தில் தரையில் சாய்கிறான். தானே எதிர்பார்த்திராதபடி விளைந்த தன் செயலின் பலனை கண்டு பிரமித்து போனவளாய் நின்றிருந்த சாந்தியை பிடித்து உலுக்கி வீட்டுக்கு அழைத்து செல்கிறாள் அஞ்சலை. நீங்க மட்டும் சமயத்துல வந்து காப்பாத்தலைன்னா மானம் போனதுக்கு அப்புறம் நாளைக்கு நான் பொணமாத்தான் தூங்கியிருப்பேன். பதிலில்லை. என்னை காப்பாத்துறேன்னு அந்த ராட்சசன் கிட்ட நீங்க மாட்டிக்கிட்டீங்களே சின்னம்மா, இனிமே நம்ம ரெண்டு பேரையும் அவன் சும்மா விட மாட்டான். முதல் முறையாய் இப்போது வாய் திறக்கிறாள் சாந்தி. நாளைக்கு நடக்க போகிற அக்கிரமத்துக்கு பயந்துட்டு இன்னைக்கு கண் முன்னாலேயே நடக்கிற அநியாயத்தை கண்டுக்காம போக முடியுமா அஞ்சல? ஏதாவது ஒரு இடத்துல அசுரவனத்தை ஆரம்பிச்சுதான் ஆகணும். வீடு வந்ததும் விடை பெற போன அஞ்சலையை இன்னைக்கு எங்க வீட்டு கொழுவுல மகிஷாசுர மர்தினி அலங்காரம், உள்ளே வந்து சுண்டல் வாங்கிட்டு போ அஞ்சல என்று அழைக்கிறாள். கம்பீரமான வீட்டினுள் நுழையும் சாந்தியை கொலுவில் சிம்ம வாகனத்தில் ஆரோகணித்திருக்கிற ஐகிரி நந்தினி ஆனந்தமாய் எதிர்கொள்கிறாள். நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு சூழ்நிலை கைதிகள். இந்த கதையை எழுதியவர் சங்கரி அப்பன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1985. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். பழையது பிழிந்து வைக்கப்பட்ட தட்டு வேகமாக ஒரு மூலைக்கு பறந்தது. அதைவிட வேகமான சூடான சொற்கள் சேகரின் வாயிலிருந்து தெரித்தன. இந்த வீட்டிலேயே எப்பவும் அல்லி ராஜ்யம் தானா? நானும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேம்மா. ஏம்மா இது உனக்கே நல்லா இருக்கா? எதுக்குடா இப்படி ஆட்டம் போடுற? இப்ப என்ன நடந்தது? என்ன நடந்ததா? இன்னும் என்ன நடக்கணும்? உனக்கு பொம்பளை பிள்ளைன்னா எப்பவும் வசதி தானா? நான் இட்லியை கண்ணால் பார்த்து 4 நாள் ஆகுது. எப்ப பாரு சோறு சோறு சோறு. ஆனா சுந்தரி அக்காவுக்கு மாத்திரம் என்ன 2 வேளை டிஃபன், ஸ்பெஷல் தயிர், புத்துருக்கு நெய். அவளைத்தான் பெத்தியா, என்ன பெக்கலையா? என்னடா இது சேகர், இப்படியெல்லாம் பேச உனக்கு எப்படி மனசு வருது? எனக்கு எல்லோரும் ஒண்ணுதான். ஆஹாஹா, நீங்க கண்ணீர் வடிச்சா நான் ஏமாந்துடுவேனா? எல்லாம் ஷோ. வசந்தி அக்கா கல்யாணமாகி போகிற வர அவளுக்கு மட்டும் எல்லாம் ஸ்பெஷல். இப்ப சுந்தரி அக்காவுக்கு நான் மட்டும் இந்த வீட்டிலேயே இழிச்ச வாயன். மண்ணைத்தான் திங்கணுமா? பாருங்களேன் எப்படி பேசுறான்னு. கனகா, நீ பேசாம இரு. இவன் முரடன், இவன்கிட்ட வாயை கொடுக்காத. ரொம்ப வருஷமாய் கட்டிலோடு கிடக்கும் சேகரின் தந்தை தீனமாய் பேசினார். கனகம் விசும்பிக் கொண்டே அவர் பக்கத்தில் போய் உட்கார்ந்து கொண்டாள். சுந்தரி எதுவும் பேசாமல் தன் பாட்டில் புத்தகம் ஒன்றை படித்து கொண்டிருந்தாள். சேகருக்கு சூடு ஆறவில்லை. அவன் மனசு இன்னும் கொதித்து கொண்டிருந்தது. தான் பெற்ற பிள்ளைகளுக்குள்ளேயே இப்படி பாகுபாடு பார்க்கும் பெற்றோர் மேல் அவனுக்கு வெறுப்பு ஏற்பட்டது. எங்கேயாவது இவர்களை விட்டுவிட்டு ஓடிவிட வேண்டும் போல் ஆவேசம் ஏற்பட்டது. பேசாமல் புறக்கடை பக்கம் உள்ள துவைக்கும் கல் மேல் போய் உட்கார்ந்து கொண்டான். எவ்வளவு நேரம் அப்படி உட்கார்ந்திருந்தானோ அவனுக்கே ஞாபகமில்லை. சில்லென்ற ஒரு குரல் அவனை தூக்கி போட வைத்தது. சேகர்! சுந்தரி அக்கா தான் கூப்பிட்டாள். என்ன யோசனை? தூக்கம் வரலையா? மணி 10. அவன் பதில் ஒன்றும் சொல்லாமல் வானத்து நிலவை பார்த்தான். அவன் மனம் சமாதானம் அடைந்திருக்கவில்லை. ஏதாவது பேசு சேகர். என்னத்தை பேச? உனக்கு பிடிச்ச ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்றியா? அவன் சின்ன சுவாரஸ்யத்துடன் சுந்தரியை பார்த்தான். என்ன? தமிழ்நாட்டுல காங்கிரஸ் ஆட்சிக்கு வருமா?
உடனே அவனுக்கு உற்சாகம் பிறந்தது. அரசியல் பேசுவது அவனுக்கு அல்வா சாப்பிடுவது மாதிரி. அதெல்லாம் ஒன்றும் வராதுக்கா. என்னடா அப்படி சொல்லிட்ட? டெல்லி இப்பொழுது தமிழ்நாட்டுக்கு நிறைய சலுகைகள் வழங்க ஆரம்பிச்சிருக்கு, பார்த்தே இல்ல? என்ன சலுகை? தமிழ்நாட்டுக்கு அதிக அரிசி ஒதுக்கப்பட்டிருக்கு. சென்னை தொலைக்காட்சியில் 2வது வரிசை ஒளிபரப்பு தொடங்க போகுது. காவிரி தண்ணீர் தகராறு ஒரு நீதிபதியின் தீர்ப்புக்கு விடப்பட்டுள்ளது. சென்னையிலே அதிவேக ரயில் பாதை போட தொடக்க விழா நடைபெறப் போகுது. சேகர் படபடவென கையை தட்டினான். அக்கா, அதெல்லாம் நிஜமான அக்கறைன்னு நினைக்கிறியா? ஓட்டு வாங்க செய்யப்படும் பேரம். அப்படியா? இதுல போய் மயங்கிட்டியே. நான் மயங்கல, நீ தான் மயங்கிட்ட. என்ன, நானா? ஏளனமாக சிரித்தான் சேகர். அக்கா இத்தனை முட்டாளாக இருக்கிறியே என்கிற பார்வையாய் பார்த்தான். சேகர், கவனமா கேளு. எனக்கு ஸ்பெஷல் நெய், தயிர், 2 வேளை டிஃபன் போன்ற கவனிப்பெல்லாம் பார்த்து நீ தான் மயங்கிட்ட. அக்கா, அம்மாவுக்கு என் மேலையும் வசந்தி மேலையும் பாசம் அதிகம். அதனாலே இந்த ஒதுக்கீடுன்னு மயங்கி உனக்கும் அது போல அம்மா பாசம் கிடைக்கலன்னு ஏங்கிட்டே இருக்க இல்ல? பதில் இல்லை. இதுவும் ஒரு பேரம்தான் சேகர். சம்பாதிக்கிற மூத்த மகள் வசந்திக்கு முதல்ல சலுகைகள் கிடைச்சது. அவள் கல்யாணமாகி போய்விட்டாள். இப்ப நான் சம்பாதிக்கிறேன், அதனால எனக்கு இந்த கவனிப்பு. சம்பாத்தியத்தின் அடிப்படையில் எழுந்ததுதான் இந்த அக்கறை. சேகர், மற்றபடி நீ நினைப்பது மாதிரி பாசத்தின் அடிப்படையில ஏற்பட்டது இல்லை. சுந்தரி அன்புக்கு ஏங்கும் குழந்தை மாதிரி முகமெல்லாம் துயரம் படர நின்றாள். சேகர் அதிர்ந்து பேச்சற்று போனான். பெற்றோர்கள் சூழ்நிலை கைதிகளாக ஆயிட்டாங்க. அப்பாவின் சம்பாத்தியம் இல்லாமல் போயிட்ட இந்த குடும்பத்துக்கு எங்க 2 பேரோட பணம் ரொம்ப அவசியமானதாக போச்சு. பாவம் அம்மா, எங்கே தன்னை தெருவிலே சீக்காளி அப்பாவோட விட்டுட்டு போயிடுவோமோ என்ற பயத்துல அவளுக்கு பாசம் மறந்து போச்சு. சரி சேகர், இனிமேல் இப்படி ரகலை பண்ணாத, புரிஞ்சுக்கிட்டே இல்ல? சேகர் கண்களில் கண்ணீர் நிரம்பியது. அம்மா இயல்பாக இல்லாமல் போனதன் காரணம் புரிந்தது. இந்தா, உனக்கு பிரெட்டும் ஜாமும் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. வேண்டாம், எனக்கு பழையதே போதும் அக்கா. டயலாக் அடிச்சது போதும். வயசு பிள்ளை ராத்திரி சாப்பிடாம படுக்கக்கூடாது. நீ தான் சோத்தை வீசிட்டியே, உனக்காக நான் பேக்கரியில போய் வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடு. அக்கா ஜாம் தர ஜாம் தடவிய ரொட்டி துண்டை கொடுக்க தம்பி நெகிழ்வுடன் பெற்றுக்கொண்டான். தமக்கையின் நிஜமான பாசம் தனக்கு இருக்கிறது என்கிற சந்தோஷத்தில் அவனுக்கு புது தெம்பு பிறந்திருந்தது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.